ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த தயா சதகம் தொண்ணூற்றி அஞ்சாவது ஸ்லோகம். விபேக்ஷம் ஹர்ஹசி தயே விபலாயிதே அபி வியாஜம் விபாவ்ய விஷசைலபதேஹ விஹாரம் ஸ்வாதீன சத்வசரணி ஸ்வயம் அத்ர ஜந்தௌ द्राघीयसी दृढतरा गुणवागुरा त्वं विक्षेपं अर्हसि दये विपलायिते अपि व्याजं विभाव्य वृषशैलपतेः विहारं स्वाधीन सत्वसरणिः स्वयं अत्र जन्तौ द्राघीय द्राघीयसी திருடதரா குணவாகுராத்வம். இப்படி இருக்க அர்த்தம். தயே தயாதேவியே, தேவரீருக்கு நம்ம சேர்த்துக்கிறோம். சுவாதீன அடங்கியதும், சத்வ சரடி சத்துவகுணத்தால் ஆனதும், திராகியசி நீண்டதாகவும், திருடதரா உறுதியானதாகவும் ஆன விஷசைலபதேகே குண ஸ்ரீனிவாசனின் குணம் என்னும் வாகுர வலையாக துவம் தேவரீர் இருக்கிறீர். அர்த்தமாக உங்களுக்கு? தயாதேவியே தேவரீருக்கு அடங்கியதும் சத்வகுணத்தாலானதும் நீண்டதாகவும் உறுதியானதாகவுமான ஸ்ரீனிவாசனின் குணம் என்னும் வலையாக தேவரீர் இருக்கிறீர். பெருமானுடைய குணத்தை ஒரு வலைன்னு சொல்கிறார். அந்த வலையாக இந்த தயாதேவி இருக்கிறாள். அதான் நம்ம புரிஞ்சுக்கணும். உங்களிடம் இருந்து ஸ்வயமத்ர ஜந்தௌ, ஸ்வயமத்தன அடியேன் போன்ற விலங்குகள், விபலாயிதே அபி எத்தனை தூரம் ஓடினாலும், விஷசைலபதேகே விகாரம் சீனிவாசனின் வேட்டை என்பதை, விகாரம்னா ஒரு பாஸ் டைம், ஒரு பொழுதுபோக்கு செயல், அந்த விகாரத்தை நம்ம வேட்டைன்னு புரிஞ்சுக்கலாம் இங்கே. ஸோ சீனிவாச பெருமானின் வேட்டை என்பதை வியாஜம் விபாவ்ய ஒரு சாக்காக வைத்து கொண்டு, விக்ஷேபம் அர்ஹசி அடியேன் போன்றவர்களை எங்கு சென்றும் எங்கும் சென்று வலைப்படுத்த சாமர்த்தியம் கொண்டவர் தேவரீர். நாங்கள் எங்கே ஓடினாலும் எங்களை கண்டுபிடிச்சிட்டு இந்த பெருமாளுடைய குணம் என்கிற வலையில் எங்களை சிக்க வைப்பதற்கான எல்லா சாமர்த்தியம் உங்களிடம் உண்டுன்னு தயா தேவிட்ட சொல்கிறார். அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். மொத்த அர்த்தத்தையும் சேர்த்து பிடிச்சா உங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும். தயாதேவியே தேவரீருக்கு அடங்கியதும் சத்வகுணத்தாலானதும் நீண்டதாகவும் உறுதியானதாகவுமான ஸ்ரீனிவாசனின் குணம் என்கிற வலையாக தேவரீர் இருக்கிறீர். உங்களிடமிருந்து அடியேன் போன்ற விலங்குகள், ஜந்தவுன்னு எழுதியிருக்கிற அதனால் விலங்குகள் விலங்குகள் எத்தனை தூரம் ஓடினாலும் ஸ்ரீனிவாசனின் வேட்டை என்பதை ஒரு சாக்காக, வியாஜம்னா காரணம், சாக்காக வைத்து கொண்டு அடியேன் போன்றவர்களை எங்கும் சென்று வலைப்படுத்த சாமர்த்தியம் கொண்டவர் தேவரீர். இந்த விபேக்ஷத்துக்கு அர்த்தம் வந்து அங்கே எங்கே திரியறதுன்னு அர்த்தம். அதனால தான் எங்கும் சென்று நம்ம போட்டிருக்கிறோம். அருகசினா அதற்கான சாமர்த்தியம் உங்களுக்கு உண்டுன்னு தான் அர்த்தம். வெறும் விபேக்ஷந்தான் போட்டிருக்கு, நாம் சேர்த்துக்கிறோம். எங்கும் சென்று வலைப்படுத்த எங்களை சிக்க வைக்க உங்களிடம் சாமர்த்தியம் இருக்கிறது நம்மளாம் சேர்த்துக்கிறோம். அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். ஸ்லோகத்தை படிச்சுடலாம் இப்போ. இதுதான் ஸ்லோகம். விபேக்ஷம் அர்ஹசி தயே விபலாயிதே அபி வியாஜம் விபாவ்ய वृषशैलपतेः விஹாரம் ஸ்வாதீன சத்வசரணி ஸ்வயமத்ர ஜந்தௌ द्राघीयसी दृढतरा குணவாகுராத்வம். வாகுரா அப்படின்னா வலை அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.